நான் யார் தெரியுமா? நான் தான் தஜ்ஜால் என்று சொல்லப்படக்கூடியவன். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு எனக்கு ஒரு அனுமதி கிடைக்கும். அந்த அனுமதிக்கு பிறகு நான் வெளியே வருவேன். நான் வரும் பொழுது 40 நாள் இந்த பூமியில் நான் இருப்பேன். அந்த 40 நாளில் உலகம் முழுவதும் நான் சுற்றி வருவேன், 3 இடங்களை தவிர. ஒன்று பைத்துல் முகத்தஸ், இரண்டாவது புனிதமிக்க மஸ்ஜிதுல் கௌபா, மூன்றாவது மஸ்ஜிது நபவி. இந்த புனிதமிக்க கௌபாவிற்கும் புனிதமிக்க மஸ்ஜிது நபவிக்கும் 7 வாசல்கள் இருக்கும். 7 வாசல்களிலும் வானவர்கள் இருப்பார்கள். நான் இந்த உலகம் முழுவதும் அந்த 40 நாளில் சுற்றி அடித்து அந்த மக்காவிற்கும் மதீனாவிற்குள் நான் வாசல் வழியாக நுழையும் பொழுது வானவர்கள் என்னை தடுத்து நிறுத்தி என்னை பாலஸ்தீனத்தின் பக்கம் என்னை திரும்ப போச் சொல்லுவார்கள் என்று அந்த தஜ்ஜால் தன்னை பற்றி கூறினார்கள். அதே போல அவன் மிகப்பெரிய ஒரு நீர் ஓடை கையிலே வைத்திருப்பான். தண்ணீர் இருக்கின்ற நீர் ஓடை, பிரம்மாண்டமான ஒரு குழியை வெட்டி, அகல் வெட்டி, நெருப்பை மூட்டி இரண்டையும் கையிலே வைத்திருப்பான் அந்த தஜ்ஜால். ஒரு பக்கம் நீரோடையை கையிலே வைத்திருப்பான், இன்னொரு புறம் மிகப்பெரிய அகல் வெட்டி மிகப்பெரிய ஒரு தீக்குண்டத்தை கையிலே வைத்திருப்பான். இந்த இரண்டில் எது வேண்டும் என்று உங்களை பார்த்து கேட்பான். அப்பொழுது மூமினாக இருக்கக்கூடிய நீங்கள் அந்த தீக்குண்டத்தை தேர்வு செய்யுங்கள். அதுதான் உண்மையிலேயே உங்களுக்கு குளிர் சாதன பெட்டி, அதுதான் தண்ணீர். அவன் தண்ணீராக உங்கள் மத்தியிலே காண்பிக்கிறானே, அதை தேர்வு செய்யாத விடாதீர்கள், அதுதான் நெருப்பு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு ஒரு விளக்கத்தையும் நமக்கு தருகிறார்கள். அதே போல இவன் இந்த 40 நாள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது முதல் ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதல் நாள் ஒரு வருடத்தை போல அன்றைய மக்களுக்கு இருக்கும். ஒரு வருஷத்துல மக்கள் அனுபவிக்கக்கூடிய இன்பமானாலும் துன்பமானாலும் ஒரு வருட காலம் மனிதன் அனுபவிக்கக்கூடிய கஷ்டத்தை பூரா ஒரே நாள் அவன் கொடுத்துருவான். அந்த அளவுக்கு மிகப்பெரிய கொடுமைக்காரன். நாள் போகவே செய்யாதோ என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த நாள் மிக மிக கஷ்டமானதாக இருக்கும். அவனுடைய ஒரு நாள் நமக்கு ஒரு வருடத்தை போல 364 நாட்கள் போன நமக்கு எப்படி ஒரு வருஷமா தெரியும், அதே மாதிரி அந்த ஒரு நாள் நமக்கு இரவும் பகலும் வருவதற்கு ஒரு வருடத்தை போல நமக்கு இருக்கும். இரண்டாவது நாள் ஒரு மாதத்தை போல இருக்கும். மூன்றாவது நாள் ஒரு வாரத்தை போல இருக்கும். மற்ற நாட்கள் சாதாரணமாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை குறித்து கூடுதலான இந்த ஒரு தகவலையும் நமக்கு தருகிறார்கள். அதே போல நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல இப்படியெல்லாம் துனியாவில் இவ்வளவு அனிச்சாட்டியங்களையும் அக்கிரமங்களையும் செய்து அவன் என்ன செய்வானா, அவன் மக்காவிற்கும் மதீனாவுக்கும் நெருங்குவான். அப்ப அங்க இருக்கிற மலக்குமார்கள் அவனுடைய முகத்தை சாம் நாட்டை நோக்கி அவனுடைய முகத்தை திருப்புவார்கள். அப்பொழுது அவன் பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற லூத் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பகுதிக்கு அவன் செல்லுவான். அவன் அங்க செல்லும் பொழுதுதான் யார் வருவா?
யார் வருவா? ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்குவான். ஏன்னு கேட்டா, இந்த கொடுமையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது உமர் அவர்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் ரோசக்காரர். உடனே கையில வாளை எடுத்துறாரு. யார சொல்லலாம், அவன் எங்க இருக்கிறான்னு சொல்லுங்க, இப்பவே நான் அவனை கொன்னுட்டு வாரேன். ஏன்னு கேட்டா, கியாம நாள்ல இவன் வந்தானா நிறைய மக்களை கொன்னு ஓடுவா மாதிரி தெரியுதா, யார சொல்லலாம், நிறைய மக்களுடைய ஈமானையும் பறிச்சிருவா மாதிரி தெரியுது, அவன் எங்க இருந்தாலும் பரவாயில்ல, அவனை போய் நான் கொன்னுட்டு வரேன்னு சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, என்னுடைய சகோதரர் ஈசாவுக்கு தான் அந்த வேலை, உமக்கு அந்த வேலை கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள் என்றும் பார்க்கிறோம். அந்த நாள்ல இன்னொரு ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அவனுடைய அந்த கவர்ச்சி, அவனுடைய அந்த அற்புதம், அவன் பண்ணக்கூடிய அத்துணை அந்த அதிசயத்தக்க அந்த வேலைகளை எல்லாம் பார்த்து அதிகப்படியான பெண்கள் அவன் பின்னால் போய்விடுவார்களாம். அதிகமான பெண்களை இன்றைக்கு மூட பழக்க வழக்கத்தில் இருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? நான் மறுமையில் போய் மேராஜுடைய பார்த்தேன், அதிகமான பெண்கள் நரகத்திலே கிடக்கிறார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெண்கள் தான் சீக்கிரம் மூட பழக்க வழக்கத்திற்கு, அதிசயத்திற்கு, மாயாஜாலங்களுக்கு பெண்கள் தான் சீக்கிரம் அடிமையாகி விடுவார்கள். அப்ப இந்த தஜ்ஜாலை பின்தொடர்ந்து அதிகமான பெண்கள் போவார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? ஒரு மூமினான அடியான் வீட்டுக்கு ஓடோடி சென்று தன்னுடைய தாய், தன்னுடைய மனைவி, தன்னுடைய பெண் மக்கள், தன்னுடைய மாமிகள், தன்னுடைய உறவினரில் இருக்கிற பெண் மக்கள் அத்துணை பேர்களையும் ஒரு கயிறால் கட்டி போடுவான். ஒரு மூமினான அடியான் ஓடி போய், எதற்காக வேண்டி? விட்டால் இவர்களும் போய் விடுவார்களோ என்று சொல்லுகிற அளவுக்கு பெண்கள் கூட்டம் கூட்டமாக அவனுக்கு பின்னால் செல்லுவார்கள். அப்ப அவன் பாலஸ்தீனத்திற்கு போன உடனே டமாஸ்கஸில் அந்த ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வானவர்களுடைய ரெக்கைகளில் கையை வைத்தவர்களாக அந்த வெண்ணிற கோபுரத்திற்கு மத்தியிலே இறங்கிய உடனே அவர் கேட்கிற முதல் கேள்வி, எங்கே தஜ்ஜால் என்று கேட்டு அவனை கொல்லுவார் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம்.